விஷன் கியா, நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
Hello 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 யாரு பேசுறீங்க?
hello,
யாரு பேசுறீங்க?
தடத்தில் உள்ள இணைப்புகள் எல்லாம் தற்போது உபயோகத்தில் உள்ளது. Hello hello
hello hello
hello hello, வணக்கம். எப்படி சும்மா இருக்கிறீங்களோ?
நீங்க யாரு?
யாரு, தனசீலி டீச்சரோ?
நீங்க
எப்படி? நான் காவியான தாத்தா கதைக்கிறேன். இங்க வெளிநாட்டுல இருந்து வந்து நிற்கிறேன். எப்படி சோமா? ரொம்ப நாளைக்கு அப்புறமா.
காவியோட தாத்தாண்டாரு?
எந்த மகள் படிச்சது, இந்த ஸ்கூல்ல படிச்சது. இப்ப அவ டாக்டரா இருக்கிறாள்.
காவியா என்ன எந்த பெனடிக்ட் ஸ்கூலோ?
ஆமா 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 ஆமா.
என்னது நம்பர் கிடைச்சு உங்களுக்கு?
எங்களுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப்ல வந்தது. ஒரு நான் கதைக்கணும் கதைக்கணும் என்று வந்து நீங்க எடுத்த நான். பிறகு எப்படி சோமா இருக்கிறீங்களோ?
காவியாண்டா நான் யோசிக்கிறேன், மறந்தோன நேரா.
காவியா, ஒலிவியா, சிந்தியா எல்லாம் என்ற பேரப்பிள்ளைகள் தான். உங்கள்கிட்ட படிக்க வேலைன்னு சொல்லி நான் வந்து நிற்கிறேன். ஒரு நானும் போன பிரின்சிபல் தான். பிரின்சிபலா இருந்து உருத்திரபுரத்தில் அதிபராக இருந்த நான் கந்தையா மாஸ்டர் ஆக்கிற பேட்ச். பிறகு அப்படியே கிளிநொச்சியிலையும் கொஞ்ச நாள் இருந்தேன் நான் தர்மபுரத்தில். அப்படி இருந்து போட்டு இப்ப 38 வருஷத்துக்கு பிறகு வந்திருக்கிறேன் இலங்கை.
இது என்ன இந்த வாட்ஸ்அப் குரூப்புக்கு இந்த நம்பர் வந்த?
இது உலகத்திலே இருக்கிற டீச்சர்ஸ் சங்கம், வேர்ல்ட் வைட் டீச்சர்ஸ் சங்கம் இருக்கு தானே, அதுல உங்களுடைய நம்பர் ஆட் பண்ணியிருந்தாரு.
ஓ, என்ன தெரியும்.
ஆட் பண்ணியிருந்தது. பிறகுதான் டக்குன்னு இப்படி பேரை சொன்னோன்னே இந்த பேத்தி சொன்ன அவள் இங்க படிக்க போட்டு தான் அங்க வந்தாரு.
அப்ப எங்க இருக்கிறாய்?
இப்ப கனடாவில இருந்து என்னோட வந்து நிற்கிறாள். இப்ப இங்க வந்து நிற்கிறாங்க. அப்பதான் ஒரு எடுக்க தாத்தா ஒரு டீச்சரோட கைக்கோணும் ஆசையா கிடக்குன்னு சொல்லி போட்டு அடிச்சது. நாங்கள் இப்ப கொழும்புல நிக்கிறோம். நாங்கள் வருவோம் உங்களை எல்லாம் பாக்குறது. இந்த கதைங்க இந்த பேத்தியோட கதைக்கிறீங்களோ?
நீங்க
காவியாட
கதைக்கிறேன் கதைக்கிறேன்.
கொடுக்குறேன்.
Okay.
I'm here. Talk to her. Your teachers on all the line.
Hi teacher.
Hi, வணக்கம்.
வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கிறீங்க?
இருக்கிறேன் சிவமா. நீங்க எந்த ஸ்கூல்ல எங்கிட்ட படிக்கிறீங்க?
நான் சென்னையில் படித்தது தானே உங்கள்கிட்ட. அதுக்கப்புறம் அப்படியே நான் கனடா ஷிஃப்ட் ஆயிட்டேன்.
யார்கிட்ட படிச்சீங்க?
நான் சோபியாக்கள், சோபியா திவ்யாக்கள் மேட்ச்.
சோபிகா டிவி கடமாச்சா? இப்ப ஞாபகம் வருது.
அதுதான்
சோபிகா டிவி.
அதுதான்.
காவியா ஒரு வெள்ளை பிள்ளை தானே அது?
வெள்ளை பிள்ளை, நான் வெள்ளை பிள்ளை. இப்ப சரியா வெள்ளை மெல்லியால் இப்ப சரியான வெள்ளையா போயிட்டேன்.
வெள்ளை மெல்லி.
கனடா போய் சரியா உடம்பு வச்சு போட்டது.
ஞாபகம் இருக்கு. வந்து நல்ல வடிவான பிள்ளையா இருந்தது என்ன காவியா.
ஓ, நான் I'm doctor. இப்ப
டாக்டரா? எங்க அங்க இந்த நாடு கனடா.
கனடாவில் டாக்டர் நான். எஸ் டீச்சர், உங்களை நான்
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இங்க எங்கிட்ட அங்க வெனடிக்கில படிச்சாக்கள் எல்லாரும் எல்லாம் பெரிய பெரிய வேலையா தான் இருக்கு. நம்ம bank Kavya, O Deepika Sobhika எல்லாம் ரெண்டு பேரும் பேங்க் ஆகும்.
Thank you thank you thank you. ஓ ஓ, தீபிகா சோபிகா எல்லாம் எனக்கு இந்த ஃப்ரெண்ட்ஸ் தான். இன்னும் ஸ்டில் கண்டக்ட்ல தான் இருக்கிறேன்.
குருபரனும் கூட படிச்சோம். குருபரன் Guruparan வேற யாரும்?
Sorry? Yeah, Guruparan, yeah, same batch.
குருவரன் தான் அன்றைக்கு ஒருக்கா பஸ்ல கண்டு என்ன கண்டு சிரிச்சவர்.
ஐயோ, கண்டு நீங்களா குருபரனே? நான் அவரை விரும்பினான் டீச்சர். நம்பர் இருந்தா இருக்க தாரீங்களோ?
என்னட்டா அவர்கிட்ட நம்பர் இல்ல.
அப்படியா? கேட்டதா சொல்றீங்களோ கண்டா?
எனக்கு ஆளை கண்டுபிடிக்க மாட்டேன். நான் ஒருக்கா பஸ்ல ஏறிட்டேன். நான் நேரடா அந்த
கடவுளே, கல்யாணம் முடிச்சுட்டேன். நான் அவரை சரியா விரும்பினான் என்ன ரொம்ப லவ் பண்ண நான் அவர் என்னைய மறந்து போட்டேன்.
அவர் பஸ்லாம் வந்து யூனிவர்சிட்டி படிக்கிறார், இன்ஜினியரிங் போல.
அப்படியோ?
நீங்க வெட்டிங் செய்தீங்களோ?
நான் இன்னும் செய்யல தானே. எங்களோட பெச்சில யாராவது படியல் இருந்தா சொல்லுங்க, கல்யாணம் கட்டி போட்டு கனடா கூட்டிக்கொண்டு போறதுக்கு இருக்கிறேன்.
குருவரன் வெட்டிங் செய்தேன்னு நினைக்கிறேன்.
அப்ப கொஞ்சம் பேருங்க என்ன டீச்சர் தெரிந்தது இந்த வடிவு உங்களுக்கு. சந்தோஷம் டீச்சர் உங்களோட கதைச்சது.
சந்தோஷம், எனக்கும் சந்தோஷம். ஆனா நல்ல பிள்ளைகள் எல்லாம்.
சரி. எல்லாம் நல்ல பிள்ளைகள்.
சந்தோஷம்.
I'm so happy teacher உங்களோட கதைச்சது. We will meet soon, okay?
Okay.
கொஞ்சம் பொறுங்க, தாத்தாட்ட கொடுக்குறேன்.
ஓகே.
ஹலோ, என்ன மாதிரி பிள்ளை எல்லாம் காய்ச்சாச்சா பதனசீலி டீச்சர்?
கதைச்சாச்சு.
ஓகே ஓகே, வணக்கம் டீச்சர். நாங்க Sooriyan FM ல இருந்து கதைக்கிறோம்.
இல்லைங்க, இந்த நம்பர் கிடைச்சது.
ஒரே சிரிப்பு தான், காமெடி தான், ஜோக்கு தான்.
ஹலோ.
யாரு பேசுறீங்க? யாரு பேசுறீங்க?
தடத்தில் உள்ள இணைப்புகள் எல்லாம் தற்போது உபயோகத்தில் உள்ளது.
Hello hello.